புதுசா வரக்கூடிய விஜய்க்கு இப்ப இருக்கிறத விட சிக்கல்கள் அதிகமா வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அப்ப எந்த ஒரு உள்நோக்கத்துக்காகவும் அவர் வர மாதிரி எனக்கு தெரியல. மேபி இவங்க கொள்கைகளுக்கும் இவங்க செய்யற ஆட்சிகளுக்கும் நிறைய கேப் இருக்கு, அதை அட்ரஸ் பண்ணலாங்கிறதுக்காக வர்றதா தான் நான் பாக்குறேன். இன்னைக்கு மத்தவங்க மாதிரி இன்னைக்கு கமலஹாசன் வந்தாரு, விஜயகாந்த் வந்தாருன்னா கூட அவங்க அரசியலையும் வந்துட்டு நடிக்கவும் இருந்தாங்க. பட் vijay என்ன ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா, இல்ல நான் வந்தேன்னா ஃபுல் டைம் பொலிட்டீஷியனா தான் வருவேன், படத்துக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிங்கும் போது ஒரு பத்து வருஷத்துல ஒரு மூவாயிரம் கோடி சம்பாதிக்கிற காசை விட்டுட்டு நான் இந்த அரசியல் களத்துக்கு வரேன். ஏன்னா அரசியல்ங்கிறது சம்பாதிக்க வரதில்லை, நீங்க செலவு பண்ணணும். சினிமால ஸ்கிரீன்ல பாக்குற விஜய்க்கும் நேர்ல பாக்குற விஜய்க்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ்ங்கிற மாதிரி. அப்ப எல்லாத்துக்குமே அவர் கருத்து சொல்லணுங்கிறது தேவையில்லாத விஷயம். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஐம்பது வயசு தான் ஆகுது. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் படத்துல நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா யாராவது வேண்டாம்னு சொல்லிடுமா? கமலஹாசன் அப்படிதானே வந்தாரு. நான் எங்க உங்க வாட்ச்ல வந்து டிவி வர்றதுன்னா கூட அதுக்குள்ளார என் மூஞ்சி தெரியணும்னு சொன்னார்ல. ஜல்லிக்கட்டுல எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா கர்ச்சிப்பை கட்டிட்டு வந்து நமக்கு மெரினால நின்னுட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப எந்த இடத்துலயும் வந்து நான் நின்னுங்கிறது வெளியே தெரியக்கூடாதுங்கிற அளவுக்கு யாருக்கும் வந்து தெரியணும் நான் vijay வந்துட்டு போனாருங்கிறதெல்லாம் பெருசளவு காமிக்கிறது இல்லை. ஆனா அவரே வந்து சைலண்டா நின்னுட்டு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ vijay வந்துட்டு போனாரா இதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே நம்ம இப்ப இன்னைக்கு என்ன பாலிடிக்ஸ்ல இன்னொன்னு என்னாச்சுன்னா, இந்த இதுக்கு போராடினீங்களா, இதுக்கு நீங்க அறிக்கை விட்டீங்களா, இது எல்லாமே வந்து செக்லிஸ்டா மாறிடுது. நீங்க எது எதுக்கெல்லாம் நீங்க அறிக்கை விட்டீங்க, எது எதுக்கெல்லாம் போராடினீங்க, பலன் கிடைக்குதோ இல்லையோ, இல்ல அது தேவையோ தேவையில்லையோ, இன்னைக்கு என்ன ஆச்சு அரசியல் கட்சி இதுக்கு எடுத்து நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா, அதுக்கு எடுத்து குரல் கொடுத்திருக்கீங்களா, இதுக்கு போராடி இருக்கீங்களா, அதுக்கு போராடி இருக்கீங்களா, இது செக்லிஸ்ட் பாலிடிக்ஸ் வேண்டியது இல்லை. ஆக்கப்பூர்வமான பாலிடிக்ஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இது எப்ப அரசியலாக மாற்றப்படும்னா, விஜய்க்கு மட்டும் ஒரு கண்டிஷன், மத்த மாநாட்டுக்கெல்லாம் அந்த கண்டிஷன் இல்லைன்னா கண்டிப்பா இது அரசியல பார்க்காம எப்படி பார்க்க முடியும்?
வணக்கம், இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த நேர்காணல்ல விஜயினுடைய கட்சி குறித்து நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். விஜயினுடைய கட்சி பாடல்ல தொடங்கி நடக்க போற மாநாடு வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அவருடைய கட்சி சார்ந்த செய்திகள் எப்போதுமே விவாத பொருளாகவும் மாறிட்டு இருக்கு. இந்த வீடியோல அதற்கான சில விஷயங்களை அனலைஸ் பண்ண போறோம். இதுக்காக நம்மளோட சிறப்பு விருந்தினரா அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் இணைஞ்சிருக்காரு. செய்தி ஆசிரியர் ஸ்டீஃபனும் இருக்காரு. இந்த வீடியோல இப்போ நம்ம vijay பத்தி பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய். வணக்கம் ஸ்டீவன்.
வணக்கம் சார். சார், இன்னைக்கு vijay வந்து ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ் கோடி வந்து சம்பளம் வாங்குறதா, இப்போ அறுபத்தொன்பதாவது படத்துக்கு அவ்வளோ சம்பளம் வாங்குறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. இப்போ அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒன்று அவங்களுக்கு வந்து மார்க்கெட் போயிருக்கும், இல்லை அவங்களுக்கு வந்து அரசியல் அழுத்தம் ஏதோ ஒரு காரணத்துல வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை பொறுத்தவரையில அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சிட்டாங்க அப்படின்றது அவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய கோபம். அதுதான் அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா விஜயை பொறுத்தவரையில அந்த மாதிரி எதையுமே நம்ம பார்க்க முடியல. இன்னைக்கு அவர் தான் வந்து உச்ச நடிகரா இருக்காரு, இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடியவரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு vijay வந்து அரசியல் கட்சி தொடங்குவதற்கான நோக்கம், காரணம் என்ன சார்?
நல்ல கேள்வி இது. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது தான் விஜயை வந்து நம்ம பாராட்டணுங்கிற எண்ணம் வர்றதுக்கு காரணம். ஏன்னா எந்த விதமான தனிப்பட்ட முறையிலையும் அவர் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டு ஒரு நஷ்டமோ சேதாரமோ ஆகல. சில பிரச்சனைகள் அப்பப்போ வந்துச்சு, அதை வந்து ரிசால்வ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி இன்னும் கண்ணு கெட்டின வரைக்கும் அடுத்த பத்து வருஷத்துக்கு அவருக்கு காம்படிஷனா இருக்கிற அளவுக்கு டிஸ்டன்ட் காம்படிஷன் தான், க்ளோஸ் காம்படிஷனுங்கிற அளவுக்கு கூட இல்லை. அப்போ இன்னைக்கு ஒரு பத்து வருஷம் அவர் நடிச்சாருன்னா கூட நீங்க சொல்ற கணக்கு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி மூணாயிரம் கோடியை விட்டுட்டு தான் இன்னைக்கு அரசியலுக்கு வராரு. அப்போ வந்து is taking a big trade off. So நிறைய ஸ்டேக்ஸை விட்டுட்டு தான் வராருங்கும் போது என்ன காரணமா இருக்க முடியும்னு நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை, கொள்கைகளுக்கு பஞ்சம் இல்லை. ஆனா இந்த கட்சிகள் அவங்க சார்ந்த கொள்கைகளை பூரா நடைமுறைப்படுத்துறாங்களா? நம்ம சொல்லக்கூடிய சமூக நீதியோ சமத்துவமோ பெண் உரிமையோ எந்தெந்த கொள்கையெல்லாம் பெருசா சில கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் தூக்கி பிடிக்கிறாங்களோ முதல்ல அந்த கட்சியில இந்த கொள்கைகள் எல்லாம் கடைபிடிக்கப்படுதா, அடுத்தது மக்கள்கிட்ட அந்த கொள்கைகள் எல்லாம் கொண்டு போறாங்களா அப்படின்னு அவர் பார்த்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். அப்ப இந்த கட்சியினுடைய கொள்கைகள்லாம் வாயளவுல ஒரு ஸ்டேஜ்ல மீட்டிங்ல பேசுறதோட இல்லாம இருக்கிறது, இல்ல நம்ம வந்தா இவங்க சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கும் அவங்க செய்யக்கூடிய ஆட்சிகளுக்கும் சில கேப் இருக்கு, அப்ப அந்த கேப்பை அட்ரஸ் பண்றதுக்காக நான் வரேன். அப்ப நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நான் என்னுடைய ஒரு ஐடியாலஜியை கொண்டு வரும்போது, ஏன்னா இன்னைக்கு அவர் ஐடியாலஜிங்கிறது அந்த உறுதிமொழியும் பேசுறாரு. அந்த உறுதிமொழி பேசும்போது ஒரு பரந்து விரிந்த ஐடியாலஜியை தான் அவர் புட்டப் பண்ற மாதிரி தெரியுது. ஒரு ஒன் வேர்டு டேக்லைன் கொடுத்திருந்தாலும் அடுத்தது அந்த உறுதிமொழின்னு சொல்லும்போது அதுல வந்து தேசியத்தையும் உள்ளார கொண்டு வராரு, தமிழ் தேசியத்தினுடைய கருத்துக்களையும் உள்ளார கொண்டு வராரு, எல்லாத்தையுமே இது மாதிரி கொண்டு வரும்போது அவருக்கு வந்து பரந்து விரிந்த பார்வையா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த கட்சிகள் அவங்க சார்ந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துறாங்களா, எந்த இடத்துல சிக்கல்கள் வருது, அப்போ இதனுடைய கேப் என்ன இருக்கு, அப்ப நாம வந்து ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சு ஒரு மக்களினுடைய அபிமானத்தை பெற்று வாக்குகளை பெற்று ஆட்சி செய்யும் போது இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள் செய்ய முடியாத சில மக்கள் பணிகளை நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறத vijay அவர்கள் நம்புறதா நான் பாக்குறேன்.
சார், இப்ப இந்த உறுதிமொழியை பொறுத்த வரையில எல்லாமே நல்லா தான் இருக்கு. vijayட்ட ஒரு பெரிய சமூக அக்கறை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி vijay வந்து நடந்த ஒவ்வொரு சம்பவங்களையும் அவர் குரல் கொடுத்திருக்காரா, இல்ல வந்து வலுவா அவர் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கே வந்து ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அப்படி எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது vijayக்கு வேற எதுவும் உள்நோக்கம் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது.
எனக்கு அந்த மாதிரி தெரியல. ஏன்னா இப்ப அவர் உள்நோக்கம் கற்பிக்கணுங்கிறத எல்லா கட்சிகளும் விரும்புறாங்க. அதை ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு தமிழக அரசியல் என்னாச்சுன்னா, யார் ஒரு புதுசா ஒரு கருத்தை சொன்னாலோ இல்லை வந்து ஒரு கட்சி வந்தாலோ இவங்களுக்கு அவங்க ஏ டீமு, இவங்களுக்கு B team, C team, D டீம்ங்கிற அளவுக்கு இது வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல தான் சொல்லுவாங்க, மிஸ் இவன் என்னை கிள்ளிட்டா மிஸ், மிஸ் இவன் ரப்பர் எடுத்துக்கிட்டான் மிஸ், மிஸ் இவன் பென்சில் எடுத்துக்கிட்டான், இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு குற்றச்சாட்டுகளை தான் யாரா இருந்தாலும் இது உடனே இப்போ இன்னைக்கு ஒரு திமுக வந்து ஒரு பிஜேபியை கூப்பிட்டு ஒரு காயின் பண்ணாங்கன்னா உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கள்ள தொடர்பு இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுக வெளியே வந்ததுக்கு அப்புறமும் பிஜேபியை பத்தி பேசும்போது இல்ல இன்னும் அந்த கள்ள தொடர் தொடர்பு தொடர்ந்துகிட்டே இருக்குதுன்னு திமுக வைக்கிற குற்றச்சாட்டு, இது எல்லாமே வந்து சில ஒரு ஒரு மெச்சூரிட்டி இல்லாத இல்லாத ஒரு குற்றச்சாட்டுகளா தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இன்னைக்கு விஜய்க்கு வந்து எந்த மாதிரி உள்நோக்கம் இருக்க முடியுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அது அவரு அவருக்கு தான் தெரியணும். ஏன்னா பொது வெளியில இருந்து பார்க்கும்போது எந்த விதமான உள்நோக்கத்துக்காகவும் அவர் வர மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கு பர்சனலா ஏதாவது பிரச்சனையாச்சா, இல்ல அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக அவர் வராரா? ஏன்னா அரசியலுக்கு வர்றனாலே சில பிரச்சனைகள் வருமே. இது வரைக்கும் நீங்க நடிகரா இருந்துட்டு இப்போ நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போயிட்டா உங்களை யாரும் ஒன்றும் பாதிக்க மாட்டாங்க. பட் இதே நீங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு வந்து நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லி நீங்க வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், அவங்களை எதிர்த்து சாட வேண்டிய சூழ்நிலைகள் வரும், கண்டிப்பா அதுக்கு எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்ப இதெல்லாம் வரும்போது நீங்க புதுசா வரக்கூடிய விஜய்க்கு இப்ப இருக்கிறத விட சிக்கல்கள் அதிகமா வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். அப்ப எந்த ஒரு உள்நோக்கத்துக்காகவும் அவர் வர மாதிரி எனக்கு தெரியல. மேபி இவங்க கொள்கைகளுக்கும் இவங்க செய்யற ஆட்சிகளுக்கும் நிறைய கேப் இருக்கு, அதை அட்ரஸ் பண்ணலாங்கிறதுக்காக வர்றதா தான் நான் பாக்குறேன் என்னுடைய பார்வையில.
அவருக்கான ஸ்பேஸ் எங்க சார் இருக்கு? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லாஸ்ட் பிப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த திமுக, அதிமுக, கலைஞர், ஜெயலலிதா இந்த இருதுருவ அரசியல், அதற்கு இடையில கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு டைம் இருக்கு. அதுக்கு அடுத்தது கமலஹாசன் ஒரு கொஞ்ச நாள் டிராவல் பண்றாரு, சீமானுக்கு ஒரு ஸ்பேஸ் வருது. எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று இடங்கள் தான் இருக்கு. திமுக, அதிமுக, அந்த மூன்றாவது ஒரு இடம். நம்ம அந்த கலைஞர், ஜெயலலிதா, விஜயகாந்த் மூணு பேருமே இன்னைக்கு இல்ல. மூன்று பேருமே அந்தந்த செக்மெண்ட்ல பிரம்மாண்டமான தலைவர்களா இருந்தவங்க மூணு பேருமே இன்னைக்கு இல்ல. vijay இதுல எங்க ஃபிட் ஆவார்? எடுத்த உடனே அவர் இதுல ஃபிட் ஆயிடுவார் ஈஸியா, இல்ல இந்த இடத்த நோக்கி தான் நகர்றாருன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இப்போ நல்ல கேள்வி இது. இது இது வந்து இப்போ இன்னைக்கு இருந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத தான் நம்ம இவங்க பறைசாற்றிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. ஜெயக்குமார் அவர்கள் கூட அதிமுக எப்ப டிவிக்கு முன்னாடி வந்தாலும் அவர் சொல்லக்கூடிய ஃபேவரட் டைலாக்கு இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய பேரியக்கம் என்பார். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பார்க்க அவங்க வாங்கின பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின வாக்கு எண்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு, எண்பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு. அப்ப அந்த ரெண்டு கோடி பேர் தொண்டன்னா தொண்டன் பூராமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா வாக்களிக்கிறவன் தான் தொண்டன். இப்ப நம்ம வந்து பொது மனிதனா இருக்கும்போது இந்த எலெக்ஷனுக்கு இந்த கட்சிக்கு போடுவோம், அடுத்த தடவை வேற கட்சிக்கு போடுவோம், நம்ம மாறுவோம். தொண்டன் எப்படி மாற முடியுது? அப்ப ரெண்டு கோடி தொண்டர்கள் உண்மையாலுமே உங்ககிட்ட இருக்காங்கன்னா எப்படி எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் ஓட்டு தான் உங்களுக்கு கிடைக்குது? அப்ப இதே நீங்க திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா திமுகனால கூட்டணி கட்சிகள் பலம் பெற்றதை பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தலை பார்க்கும்போது கூட்டணி கட்சியினாலதான் திமுக பலம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க திமுகவை மட்டும் நீங்க தனிப்பட்ட கட்சியா எடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டு நிக்கிறாங்க இந்த தடவை. போன தடவை இருபத்தி நாலு நின்னாங்க. அந்த இருபத்தி நாலு கூட வந்து ஒண்ணு வந்து மதிமுக கணேசமூர்த்தி ஈரோட்ல நின்னது, இன்னொன்னு ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் அவர் கட்சியில் நின்றது. அந்த ரெண்டையும் எடுத்து இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா கூட போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவுக்கு மட்டும் பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு காணா போச்சு.
அப்ப அவங்க dmk ஓட்டு பதினோரு பர்சன்டேஜ் சரிஞ்சிருக்கு,
சார், இப்ப நீங்க சொல்ற கணக்கே வருவோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை கம்பேர் பண்ணி சொல்றீங்க. அதிமுக வந்து எண்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் தான் வாங்கினது, திமுகவுக்கு எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
எண்பத்தி ஒன்பது லட்சம்.
திமுக அதே மாதிரி கணிசமா அவங்களுடைய வாக்குகள் கம்மியா இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க. இப்ப இந்த ஓட்ஸ் எல்லாம் யார் எடுத்துட்டு போனா? vijay வந்து போ போட்டியிடவே இல்லையே நாடாளுமன்ற தேர்தல்.
ஆஹ் இதுதான் இப்ப நீங்க எந்த கேள்வி ஜெய் கேட்ட கேள்வி வந்து எங்க ஸ்பேஸ் இருக்குதுங்கும் போது திமுகவுக்கு தனிப்பட்ட கட்சியா வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் தான் வாக்கு, அண்ணா திமுகவுக்கு இருபது சதவீதம் தான். ஓட்டு போடாத ஆளுங்க முப்பது சதவீதம் இருக்காங்க, நான் ஓட்டர்ஸ். அப்போ இந்த இடத்துல இரு பெரும் திராவிட கட்சிகளினுடைய வாக்கு சதவீதங்கிறது ரொம்பவே குறைஞ்சு போச்சு. இங்க ஒரு கோடியே பதினேழு லட்சம், இவர்கிட்ட வந்து ஒரு எண்பத்தி ஏழு, ரெண்டு பேர் கூட்டி பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கோடியே பத்து லட்சம் ஓட்டு தான் வருது. நம்மளுடைய வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆறரை கோடி மக்கள். அப்ப இந்த ஆறரை கோடி மக்கள்ல வந்து வெறும் முப்பது முப்பது டு முப்பதரை சதவீதம் தான் இந்த ரெண்டு பெரும் திராவிட கட்சிகள்கிட்ட இருக்கு. அப்ப மீதி இருக்கக்கூடிய எது எழுபது பர்சன்டேஜ் வாக்காளர்கள் இந்த திராவிட கட்சியை சாராம இருக்காங்க. அப்ப என்னன்னா நீங்க கேட்ட மாதிரி இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் இன்னைக்கு பலம் இருந்து பலகீனமா இருக்கும்போது ஸ்பேஸ் ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆகும். அந்த ஸ்பேஸை எடுக்கிறதுக்கு கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்கு? இப்ப மக்கள், நீங்க இப்ப விஜயகாந்தையும் நீங்க சொன்னீங்க, விஜயகாந்த் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் எட்டரை பர்சன்டேஜ் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பத்து பர்சன்டேஜ் போனாரு, அப்புறம் ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சாரு. அப்புறம் அந்த கூட்டணியில சில எடுத்த தவறான முடிவுகள்னால அந்த கட்சி வந்து ரொம்ப போச்சு. அப்ப தமிழக மக்கள் கிட்ட நம்ம பாக்குறது என்னன்னா, என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம் பார்க்கும்போது எப்பயுமே தமிழக வாக்காளர்கள் வந்து இந்த திமுக அண்ணா திமுக இல்லாத வேற ஒரு கட்சி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க மக்கள் கிட்ட வந்து நம்பிக்கையை ஏற்படுத்துறது தான் இன்னைக்கு கேம். லாங் ஸ்டாண்டா சஸ்டைனபிளா எந்த அளவுக்கு வந்து நீங்க மக்களுடைய கான்பிடன்ஸை வந்து பண்றீங்க. இதே வந்து மக்கள் நல கூட்டணியும் அந்த காலத்துல வந்துச்சு, மக்களும் ஒரு பெருவாரியான வாக்குக்கு வந்து ஓரளவுக்கு கொடுத்தாங்க. ஆனா அது வந்து அந்த தேர்தலோட அந்த கூட்டணியை விட்டுட்டாங்க. அப்ப உடனே இன்னைக்கு நான் வந்தா உடனே என்னை இப்ப vijay கூட வந்தாருன்னா இன்னைக்கு உடனே வந்து என்னை சிஎம் ஆக்கிடுவாருங்கிற எதிர்பார்ப்புல வரக்கூடாது. அதுக்குண்டான முழு யுக்தியும் நீங்க எடுக்கணும். ஏன்னா ஒரு விளையாட்டே விளையாடுறது எதுக்காக விளையாடுறோம்? ஜெயிக்கணும்னு தான் விளையாடணும். தோத்துறக்கூடாதுன்னு விளையாடுறது வேற, ஜெயிக்கணும்னு விளையாடுறது வேற. அப்ப புதுசா வரக்கூடிய எந்த கட்சியும் ஜெயிக்கணும்னு தான் விளையாடணும். ஆனா அந்த ஜெயிக்கணும்னு விளையாடுறது மீறியும் நமக்கு தோல்வி ஏற்படும் போது அதை எடுத்துக்கிட்டு சகஜமா எடுத்துக்கிட்டு அந்த தோல்வியிலிருந்து பாடங்களை படிச்சு எந்த அளவுக்கு இன்னும் கட்சிகளை கட்டமைப்புகளை எந்த இடத்துல கேப் இருக்குங்கிறத சொல்லி அதை கண்டிப்பா பில்டப் பண்ணிட்டே போகணும். அப்ப அந்த இடத்துலதான் vijay நான் பாக்குறது எப்படின்னாக்கா, இப்ப இன்னைக்கு மத்தவங்க மாதிரி இன்னைக்கு கமலஹாசன் வந்தாரு, விஜயகாந்த் வந்தாருன்னா கூட அவங்க அரசியல்லையும் வந்துட்டு நடிக்கவும் இருந்தாங்க. பட் vijay என்ன ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா, இல்ல நான் வந்தேன்னா ஃபுல் டைம் பொலிட்டீஷியனா தான் வருவேன் கத்துக்கிறாரு.
அவங்க தவறுகள்ல இருந்து இவர் கத்துக்கிட்ட பாடம்.
ஏன்னா இது ரெண்டுலையும் நீங்க ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க முடியாது. Either you be this side or that side. அப்ப இதெல்லாம் தான் கமலஹாசன் பண்ண பெரிய மிஸ்டேக். அப்ப உங்களுக்கு வந்து அது மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு இன்னைக்கு vijay. அதை தான் நான் பாக்குறேன். அப்ப இன்னைக்கு ஸ்டீஃபன் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு படத்துக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடிங்கும் போது ஒரு பத்து வருஷத்துல ஒரு மூவாயிரம் கோடி சம்பாதிக்கிற காசை விட்டுட்டு நான் இந்த அரசியல் களத்துக்கு வரேன். ஏன்னா அரசியல்ங்கிறது சம்பாதிக்க வரதில்லை, நீங்க செலவு பண்ணணும். அப்போ ஒரு பக்கம் வருமானத்தை இழக்கிறீங்க, இன்னொரு பக்கம் இருக்கிற காசை செலவழிக்கிறீங்கும் போது மக்களுக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை வரும்.
சார், இதெல்லாம் ஒரு நெரேட்டிவா கேட்கும்போது ரொம்ப சுகமா இருக்கு, இனிமையா இருக்கு, பரவாயில்ல, ஒரு ஒரு பத்து வருஷத்துல ஒரு பத்து மூவாயிரம் கோடி சம்பாதிக்க போறாரு, அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு. என்னுடைய ஸ்டேட் கேள்வி என்னன்னா, விஜயினுடைய திடீர் அரசியலுக்கு என்ன நோக்கம், என்ன காரணம்? இப்ப அரசியல்ல வந்து அவர் என்ன சாதிக்க போறாரு? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அவர் வந்து ஒரு சமூக அக்கறையோட ரொம்ப வந்து மக்களோட ஈடுபாடோட அவர் எந்த இடத்துலயுமே குரல் கொடுத்ததா பார்க்கவே இல்லை. எல்லாமே வந்து ஒரு மீடியா மைலேஜா தான் இருந்ததே தவிர தனிப்பட்ட வகையில எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு யாருக்காவது தோணுது அப்படின்னா நம்ம பண்றது, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நல்ல சம்பளம் வாங்கும்போது நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள். ஸோ அந்த எண்ணம் தான் அவருக்கு வந்திருக்கே தவிர ஒரு பொது பிரச்சனையில விஜயினுடைய கருத்து அப்படின்றது என்னைக்குமே இருந்தது இல்லை. அது ஜிஎஸ்டிக்கு வேணா சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி வேற எங்கேயுமே இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜயினுடைய அரசியல்ல எதுவும் வேற ஏதாவது குறுகிய நோக்கம் இருக்கா?
குறுகிய நோக்கத்துல இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு அஜெண்டாவோட இருக்கணும், இல்லைன்னா வந்து மணி மைண்டடா இருக்கணும். இன்னைக்கு பணத்துக்காக ஒரு vijay அரசியலுக்கு வராருங்கும் போது நான் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு இவ்வளவு சொபஸ்டிகேட்டட் லைஃப் அவருக்கு. இந்த பக்கம் திரும்பினா ஒரு ஜூஸ் கிடைக்கும், இந்த பக்கம் திரும்பினா ஒரு ஜூஸ் கிடைக்கும், வெயிலே மேலே படாத அளவுக்கு பார்த்துப்பாங்க, ஏர் கண்டிஷன் ரூமு. இது வந்து சினிமா லைஃப்ங்கிறது வந்து ஒரு சொர்க்கலோக லைஃப் மாதிரி தான். இன்னைக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு நம்மள மாதிரி காமன் மேன் பூரா ஆசைப்படுறத சே ஒரு நடிகனை பார்த்து அதை அதை தான் ஏங்குவோம். அப்ப அந்த மாதிரி வாழ்க்கையில இருந்து நாளைக்கு நீங்க அரசியலுக்கு வரீங்கன்னா நீங்க நிழலை பார்த்து நிக்க முடியாது, ரோடு நல்ல ரோட்ல தான் நான் நடப்பேன்னு சொல்ல முடியாது, சேறு சகதி எல்லாத்துலயும் நீங்க போயாகணும். அப்ப நீங்க ஒரு சொபஸ்டிகேட்டடான லைஃபை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு அடிப்படையான வாழ்க்கைக்கு நீங்க வருங்கும் போது அதுல எந்த விதமான உட்கருத்தும் இருக்கிற மாதிரி எனக்கு படல. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு நான் போன தடவை சொல்ல வந்தது என்னன்னா, இன்னைக்கு எதனால அதனுடைய கட்டாயம் இருக்குன்னா, இன்னைக்கு திராவிட கட்சிகள் இன்னைக்கு வீக்கா இருக்கு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களம் எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு கட்சியும் தன்னுடைய பலத்தினால இன்னைக்கு ஜெயிக்கிற மாதிரி தெரியல, எதிராளிகளுடைய பலகீனத்தினால இன்னைக்கு கட்சிகள் ஜெயிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு மாநிலத்திலையும் நம்ம அதைத்தான் பாக்குறோம், மத்தியிலையும் நம்ம அதைத்தான் பாக்குறோம். அப்ப எதிரிகள் பலகீனமா இருக்கிறனால வந்து ஒருத்தங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்க, பலத்தினால ஜெயிக்கிறதுங்கிறது வேற. அப்ப இந்த மாதிரி பலகீனப்பட்டு இருக்கும் போது ஜெயிக்கிற கட்சி இன்னைக்கு கூட்டணியோட தான் ஜெயிக்குங்கும் போது அவருக்கு வந்து அந்த ஸ்பேஸ் பாக்குறாரு. ஓ, கண்டிப்பா இந்த இடத்துல வந்து மக்கள் கிட்ட அவநம்பிக்கை கிரியேட் ஆயிட்டு இருக்கு, அதனாலதான் இவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சுக்கிட்டு வருது. அப்ப நம்ம வந்து இந்த இடத்துல அவருக்கும் பொலிட்டிக்கல் will இருக்கலாம். இது அதாவது இது வரைக்கும் அவர் ஓப்பனா வந்து அவர் எங்கேயும் பேசாம இருக்கலாமே ஒழிய, ஏன்னா விஜயினுடைய தனிப்பட்ட முறையில நம்ம பார்க்கும்போது நிறைய அவருடைய அவரை இயக்குனர் டைரக்டர்ஸ்க்குள்ள என்ன சொல்றாங்க, இவர் ஆன் ஸ்கிரீன்ல நடிக்கிறாரா இல்ல வந்து நேர்ல நடிக்கிறாரான்னு தெரிய மாட்டேங்குது. ஆன் ஸ்கிரீன் வந்தா கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுறாரு, இதே தனியா இருக்கும்போது ரொம்ப அடக்கமா. அதுதான் நம்மளும் நம்ம பாக்குறோம். எந்த ஒரு டிவியில் இன்டர்வியூ ஆகட்டும், சினிமால ஸ்கிரீன்ல பாக்குற விஜய்க்கும் நேர்ல பாக்குற விஜய்க்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ்ங்கிற மாதிரி. அப்ப எல்லாத்துக்குமே அவர் கருத்து சொல்லணுங்கிறது தேவையில்லாத விஷயம். அவர் ஒரு நடிகனா ஒரு நடிகர்
இல்ல சார், எல்லாத்துக்கும் அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நமக்கு தலைவனா இருக்கணும்னு ஒரு தேவை இருக்கா என்ன?
இல்ல, நீங்க அதுதான் சொல்ல வர. இன்னைக்கு சினிமாவா இருக்கிற வரைக்கும் அவர் அமைதியா இருக்கிறாரா பேசுறாராங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை. அரசியல் தலைவர் ஆயிட்டதுக்கு அப்புறம் இப்ப அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இனிமேல் அவர் எல்லாத்துக்கும் பேசிதான் ஆகணும். இப்ப நான் இனிமேலும் வந்து இல்ல நான் கம்மன் தான் இருப்பேன், நான் எனக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் தான் பேசுவேன்னா மக்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாவார்.
விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கட்சி எது? யாரை எதிர்த்து வந்து அவங்க அரசியல் களத்துல நிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு மாநில கட்சி அவர் உள்ளார வராரு. அப்ப அவருடைய தேர்தல் அரசியலுக்கு உள்ளார வரும்போது ஆட்சியை பிடிக்கிறது தான் எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். அப்ப இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிறது யாரு? திமுக. ஆண்டது யாரு? அண்ணா திமுக. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் விமர்சனம் பண்ணி நீங்க பண்ணி ஆகணும். எந்த இடத்துலயும் நீங்க வரும்போது உங்க கொள்கையை வைக்கும் போதோ இல்ல ஒரு பிரச்சாரத்துக்கு பண்ணும் போதோ இல்ல திமுகவை விட அண்ணா திமுக பெட்டர்னோ அண்ணா திமுக விட திமுக பெட்டர்னோ நீங்க சொல்ல முடியாது. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நீங்க சரிசமமா நீங்க அஃபன் பண்ணி ஆகணும், அவங்கள வந்து நீங்க அப்போஸ் பண்ணி ஆகணும். அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு அவர் வந்து ஒரு எதிர்ப்பான பாலிடிக்ஸை பண்ணுவாருங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன்.
இதே vijay சார்
உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலாக வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகான டைட்டில் இந்த கனிமொழி. இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையா பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்கள்.
இப்படி இருக்கக்கூடிய நடிகர் விஜயை நம்பி எப்படி நம்ம வந்து அரசியல்ல அவருக்கு வாக்களிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த வீடியோ பாக்குறவங்க நிச்சயமா கேட்பாங்க தானே.
அதாவது ஒரு இன்னொருத்தரை பாராட்டணுங்கிறது வந்து மனிதனுடைய அடிப்படை குணம். எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்ககிட்ட உங்களை நான் பாராட்டும் போது இல்லை நீங்க வந்து ஏ நந்தகுமார் நீ நல்லா பேசுறப்பா, நீங்க எனக்கு தட்டி கொடுத்து பேச உண்மையோ இல்லையோ, ஆனா ஒரு பாராட்டும் போது என்ன வரும், நமக்கு வந்து ஒரு உத்வேகம் வரும். ஓ நம்ம பண்றோமா.
இல்ல புனிதமான பணின்னு சொல்றாரு, அரசியல் என்பது ஒரு புனிதமான பணின்னு சொல்றாரு.
ஆமா, அதுக்கு வந்து நீங்க
அதுக்கான ஒழுக்கம் அதுக்கான இதெல்லாம் வேணும் தானே.
ஆமா இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல அதை பத்தி பேசுறாரு, அந்த வார்த்தைகளை பத்தி பேசுறாரு. உதயநிதி, அருள்நிதி, இப்ப இந்த மாதிரி சொல்லும் போதே நமக்கே வந்து ஒரு தமிழ் பெயரை உச்சரிக்கங்கிற ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அப்போ ஒரு பெயர் நல்லா இருக்குங்கிறதுக்காகவே அந்த தனிப்பட்ட நபர் அவர் விமர்சிக்காம போக மாட்டாருங்கிறது இல்லை. அப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா அவர் கொள்கை சார்ந்துதான் எதிர்க்க போறாரு. அவருக்கும் உதயநிதிக்கும் அவருக்கும் ஸ்டாலினுக்கும் இல்ல அவருக்கும் எடப்பாடிக்குமே பஞ்சாயத்து வந்து ஒரு வாய்ப்பா வாக்கா தகராறு இல்லை. அவங்க வந்து ஒரு கொள்கை சார்ந்து வராங்க.
இல்ல, இதுக்கு சரியான உதாரணம் சொல்லணும்னா தமிழிசை சவுந்தரராஜன் திருமணத்தை நடத்தி வச்சவர் கலைஞர்.
ஆஹ்
அரசியல் ரீதியா அவங்க ரெண்டு பேரும் நேரெதிர் திசையில பயணிக்க ஆரம்பிச்சாங்க. சசிகலா நடராஜன் திருமணத்தை நடத்தி வச்சவர் கலைஞர் கருணாநிதி. அரசியல்ல வரும்போது எதிரும் புதிருமா இருந்தாங்க.
ஆமா, இப்ப இன்னைக்கு ஒரே வீட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அதிமுகல இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து dmk ல இருப்பாரு. இப்ப ஈவி கே எஸ் இளங்கோவன் குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன். அவங்க அம்மா எங்க இருந்தாங்க, அவர் எந்த கட்சியில இருந்தாரு? அதிமுகல ஒருத்தங்க இருந்தாங்க, காங்கிரஸ்ல ஒருத்தங்க இருந்தாங்க இல்லையா? அப்ப இது வந்து கொள்கை சார்ந்து. அப்ப இன்னைக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு வந்து ஒருத்தர் யாரையுமே பிடிக்காம போறதுக்கு என்ன காரணம் இருக்கு? இன்னைக்கு ஆஹ் விஜய்க்கு வந்து இன்னைக்கு உதயநிதியை பிடிக்கலங்கிற தனிப்பட்ட முறையில என்ன பிரச்சனை வந்துட போகுது? அருள்நிதியை பிடிக்கலங்கிறது என்ன பிரச்சனை வந்துட போகுது? ஒரு கட்சியா நான் கொள்கையை வரும்போது, நீங்க ஒரு கொள்கையை வரும்போது நீங்க சொல்றதை செய்றீங்களா, நீங்க செய்யறதை தான் சொல்றீங்களா? அப்ப வந்து இது ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கும்போது ஒரு விமர்சனம் வைக்கலாம். அது கொள்கை சார்ந்த விமர்சனம், நடவடிக்கைகள் சார்ந்த விமர்சனத்தை வைக்கலாம். எனக்கு வந்து உதயநிதியை பிடிக்கலங்கிறது வந்து யாருமே விமர்சனம் வைக்க முடியாதுல்ல. இன்னைக்கு விஜயை பிடிக்கலங்கிறது வந்து உதயநிதி தான் வச்சிட முடியுமா? தனிப்பட்ட முறையில எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னைக்கு இதுதான் தான் வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு ஒரு நாகரிகமான அரசியலை நம்ம நோக்கி முன்னோக்கி போகணும். தனிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் விடுத்துட்டு கொள்கை சார்ந்த விமர்சனங்கள். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு எந்த ஒரு தலைவர் இன்னைக்கு ஸ்டேஜை ஏறி மைக்க பிடிச்சாலும் அடுத்த கட்சியை வந்து இருக்கக்கூடிய ஆட்களை வந்து தனி மனித விமர்சனம் பண்றதுதான் இன்னைக்கு அரசியல் பேச்சா இருக்கு.
vijay அரசியலுக்கு வரும்போது எல்லாரும் முன்வைக்கிற கேள்வி, அவர் நடிகர், அவருக்கு வந்து இதுக்கு முன்னாடி அரசியல் அனுபவங்கள் இல்லைங்கிறது ஒரு பக்கம், வந்தா ஒரு தோல்விக்கு அப்புறமோ இல்லைன்னா ஒரு அரசியல் பிரச்சனைகளுக்கு அப்புறமா நிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன்னா இருபத்தாறுலயே அவர் ஜெயிச்சிருவாருன்னு நம்ம சொல்ல முடியாது. முப்பத்தொன்னு டைம் எடுக்கலாம், இன்னும் பத்து வருஷம் ஆகலாம், பெரிய போராட்டம் இருக்கலாம். அவ்வளவு நாள் நிப்பாங்களா? கடந்த காலங்கள்ல நடிகர்களுடைய வரலாறு பார்க்கும்போது யாருமே அப்படி சஸ்டைன் பண்ணி நிக்கல. அவர் நிப்பாருங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதி இருக்கு?
அதுதான் இந்த இடத்துல வந்து எல்லாருமே வைக்கக்கூடிய கேள்வி. கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு விமர்சனமா vijay மேல வைக்கிறது என்னன்னா, வேற எந்த சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறனால இதை சொல்றாங்க. அதுதான் நம்ம என்ன பாக்குறோம்னா, இன்னைக்கு நான் நடிச்சுக்கிட்டே அரசியலுக்கு வரங்கிறத அவர் எடுக்கல. இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஐம்பது வயசு தான் ஆகுது. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் படத்துல நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா யாராவது வேண்டாம்னு சொல்லிடுமா? கமலஹாசன் அப்படிதானே வந்தாரு. நான் எங்க உங்க வாட்ச்ல வந்து டிவி வர்றதுன்னா கூட அதுக்குள்ளார என் மூஞ்சி தெரியணும்னு சொன்னார்ல, அந்த மாதிரி இவர் ஏதாவது சொல்றாரா?
சார், அது கூட இன்னும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா வந்து அவர் நான் முழுவதும் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல அவர் உறுதியா சொன்ன மாதிரி தெரியல.
இல்ல இல்ல சொல்லிட்டாரு. எனக்கு நான் இப்ப வந்து படம் நடிச்சிட்டு இருக்கேன், இதை முடிச்சுட்டு இன்னொரு படம் இருக்குது, அது ஹெச் வினோத் கூட இன்னைக்கு அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் முழு நேர அரசியலுங்கிறதெல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டார். எனக்கு அதுல கூட vijay மேல இன்னொரு விமர்சனம் இருக்கு. என்னன்னா, நீங்க இன்னொரு படம் வேற கமிட் பண்ண போறேன்றீங்க, இந்த படம் நடிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நாலஞ்சு மாசம் ஆயிடும்.
ஏன்னா கோட் படத்துடைய திரைக்கதையை வந்து ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே வெங்கட் பிரபுட்ட வந்து இந்த படத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கேப் எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து கதை கேட்டிருக்காரு. பிட்வீன் the shoot தான் வந்து அவர் கம்ப்ளீட்டா அது மாதிரி அரசியல் என்பது புனிதமான பணி, அதுல நான் அரசியலுக்கு வந்த பிறகு நான் வந்து படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை அவர் நினைக்கிற மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் சிஎம் கிடையாது, அவர் வந்து ஜெயிக்கல, அவருடைய கட்சி வந்து தோல்வி அடையுது அப்படின்ற பட்சத்துல மீண்டும் சினிமாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக தானே இருக்கு.
இல்ல அப்படி இருக்கணும்னா அவர் நான் முழு நேரம் சினிமாக்கு வரேன்னு சொல்லியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப அவர் முழு நேரம் அரசியலுக்கு வரேன்னு நான் சொல்றாருனாவே அந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
இந்த அரசியல் செய் அரசியல் செய்யும் போது நான் வந்து படங்கள்ல நடிக்க மாட்டேன், நான் அவைலபிளா இருப்பேன் மக்களுக்கு.
ஏன்னா அவர் தெளிவா புரிஞ்சுக்கிறார்.
நான் சினிமா நடிக்கும் போது அரசியல் பக்கமே வரமாட்டேன், என்னுடைய தொழில் வந்து சினிமா மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்றாரா எப்படி?
நல்லது தானே. நான் தொழில் எந்த தொழில இருக்கணும் அந்த தொழில நான் நூறுக்கு நூறு சதவீதம் போக்கஸ்டா இருப்பேன்.
அரசியல்ன்றது தொழில் கிடையாது இல்ல சார், சேவை தானே சார்.
சேவையா கூட நீங்க வச்சுக்கங்க. இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்க அதை தொழிலா கூட வச்சுக்கோங்க. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா சேவை சேவைன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப நான் கூட சேவை பண்றேன். என்ன சேவை பண்ணுவேன்? எனக்கு எப்பயாவது டைம் ஃப்ரீயா இருந்தா நான் போய் பண்ணுவேன். அதே சேவையே என்னுடைய பொழப்பா இருந்துச்சுன்னா தினசரி சேவை செய்வேன்ல. அப்ப நீங்க அந்த சேவையை கூட நீங்க ஒரு ஒரு கரியரா கூட, அதை தான் அவர் அந்த மீட்டிங்ல கூட மாணவர்கள்ட்ட சொல்றாரு, நீங்க பாலிடிக்ஸை வந்து ஒரு கரியரா எடுத்துக்கங்கன்றாரு. அப்போ நீங்க வந்து ஒரு சேவையை கூட ஒரு கேரியரா எடுத்துக்கங்க. அதுல வந்து அவர் நான் நடிச்சா முழு நேரம் நடிப்புல இருப்பேன், அரசியலுக்கு வந்தா முழு நேரம் அரசியலுங்கிறது வரவேற்க தகுந்தது தானே. அதுல எந்த மாற்று கருத்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ வந்து நான் நடிப்புறா நான் நடிப்புல போக்கஸ் இருக்கேன். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் அவர் போய் பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஜல்லிக்கட்டுல எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா கர்ச்சிப்பை கட்டிட்டு வந்து நமக்கு மெரினால நின்னுட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப எந்த இடத்துலயும் வந்து நான் நின்னுங்கிறது வெளியே தெரியக்கூடாதுங்கிற அளவுக்கு யாருக்கும் வந்து தெரியணும் நான் vijay வந்துட்டு போனாருங்கிறதெல்லாம் பெருசளவு காமிக்கிறது இல்லை. ஆனா அவரே வந்து சைலண்டா நின்றுட்டு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ vijay வந்துட்டு போனாரா இதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு. அப்ப அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே நம்ம இப்ப இன்னைக்கு என்ன பாலிடிக்ஸ்ல இன்னொன்னு என்னாச்சுன்னா, ஆஹ் இந்த இதுக்கு போராடினீங்களா, ஆஹ் இதுக்கு நீங்க அறிக்கை விட்டீங்களா, இது எல்லாமே வந்து டிக் செக்லிஸ்டா மாறிடுது. ஆஹ் நீங்க எதை எதுக்கெல்லாம் நீங்க அறிக்கை விட்டீங்க, எதை எதுக்கெல்லாம் போராடினீங்க, பலன் கிடைக்குதோ இல்லையோ, இல்ல அது தேவையோ தேவையில்லையோ, இன்னைக்கு என்ன ஆச்சு அரசியல் கட்சியா இதுக்கு எடுத்து நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா, அதுக்கு எடுத்து குரல் கொடுத்திருக்கீங்களா, இதுக்கு போராடி இருக்கீங்களா, அதுக்கு போராடி இருக்கீங்களா, இது செக்லிஸ்ட் பாலிடிக்ஸ் வேண்டியது இல்லை. ஆக்கப்பூர்வமான பாலிடிக்ஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அப்போ இது மாதிரி vijay வரும்போது முழு நேர அரசியல்னு வர்றது வரவேற்க தகுந்தது. யாருமே இன்னைக்கு கேள்வி கேட்க போறதில்ல. அவர் வந்து போயிட்டு சினிமால நடிச்சாருன்னா ஏங்க நீங்க சினிமாலையும் நடிச்சுட்டு அரசியல் வரணும் யாராவது கேட்க முடியுமா? யாரையுமே கேட்க முடியாது. ஜனநாயக நாடு, அவங்க என்ன வேணா பண்ணலாம். பட் அப்படி இருந்தும் அவரா வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து இல்ல நான் வந்து இதை விட்டுட்டு வரங்கும் போது என்னைய பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாசிட்டிவ் சைனா தான் பாக்குறேன். பொதுமக்களும் அதை வந்து ஒரு பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க. சோ அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை.
அடுத்து மாநாடு நோக்கி அவர் நகர்றாரு. இந்த மாநாடு அப்படின்னு பேச ஆரம்பிச்சதுல இருந்தே அதுக்கு இடையூறுகள் ஏற்படுத்தப்படுது அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் இருக்கு. அவர் எங்கேயும் வெளிப்படையா பேசல, அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசல, ஆனா அப்படி ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இது அரசியல்னு வரும்போது எல்லாருமே வந்து என்ன சொல்றது, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதை எல்லா இடத்துலையும் நடக்கும். அவங்க வந்து இப்ப திமுகக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு vijay மாதிரி ஆள்கள் வரும்போது எந்த ஒரு கட்சியும் நீங்க அமர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அதை மீறி அவங்க வளர்ந்துருவாங்க. நீங்க வளர்றதுக்கு ஒரு இப்படிதான் வந்து மெர்சல்ல வந்து பிஜேபி வந்து தேவையில்லாத ஒரு பேச்சை பேசி மெர்சலை வந்து ஆகச்சிறந்த படமா மாத்துனாங்க. அப்போ இது தேவையில்லாத வந்து விஜயை கை வச்சோம்னா vijay இன்னும் அதிகமா வளர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அது பொதுமக்களை பார்க்கும்போது ஏன்டா புதுசா வரவங்களை இவ்வளவு டிஸ்டர்ப் பண்றாங்க, தேவையில்லாம இவங்க பண்றாங்கும் போது இது வந்து திமுக மேல ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி அது வந்து விஜய்க்கு அனுகூலமா மாறிடும். அது தெரிஞ்ச திமுக வந்து அதை பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எழுபத்தஞ்சு கால ஆண்டு ஆண்டு முடிவற்ற கட்சிங்கும் போது கண்டிப்பா இந்த அடிப்படையெல்லாம் அவங்களுக்கு புரியாம இருக்காது. பட் அதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல அந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆட்கள் கட்சியில இன்னைக்கு என் தொகுதியில வந்து அவர் மாநாடு போட்டா கட்சியில நான் எப்படி சொல்றது, நான் எப்படி ஃபேஸ் பண்றது, அவங்க கேட்பாங்கல்ல கட்சியில வெளிப்படையா சொல்லணும்னா கூட ஏ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, உங்க ஊர்ல வந்து பயங்கரமா ஏகபோகமா பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப இதுக்கெல்லாம் அவங்க கட்சியில கேட்கறாங்களோ இல்லையோ, அங்க கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி நினைச்சு கூட ஏதாவது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குமே ஒழிய ஒரு கட்சியா வந்து விஜயை வந்து இன்னைக்கு அமுத்தணுங்கிறத நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும் அமுத்துனா அவங்க வளருவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இன்னொரு என்ன விமர்சனம் வருதுன்னா, இன்னைக்கு வந்து ஒரு மாநாடு நடக்கும்போது இந்த இருபத்தோரு கேள்விகள் கேட்டாங்க அப்படின்றாங்க. இது வந்து போலீஸ் தரப்புல இருந்து சொல்றது என்ன, இது வந்து நார்மல் கொஸ்டின் தான் இது. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு மாநாடு நல்லா இல்லைன்னா கூட என்ன பண்ணுவோம், எல்லாரும் கேள்வி கேட்கறது யாரும் கேள்வி கேட்போம், போலீஸ் தான் கேள்வி கேட்போம், என்ன சார் பண்ணீங்க, இதெல்லாம் நீங்க முன்னாடி எச்சரி. ஏன்னா நம்ம ஏஆர் ரகுமானுடைய மீட்டிங்ல எல்லாம் அந்த அளவுக்கு மீறின அட்டண்டீஸ் வந்து எவ்வளவு சிக்கலாச்சுங்கிறது கோயம்புத்தூர்லயும் பார்த்தோம், சென்னையிலையும் பார்த்தோம், நிறைய மீட்டிங்ஸ்ல பாக்குறோம். அப்ப போலீஸ் வந்து அவங்களுடைய கடமையை செய்யறதுக்காக ஒரு இருபத்தோரு கண்டிஷன்ஸ் கேட்கறாங்க, அதையெல்லாம் இவங்களும் பதில் சொல்றாங்க. இப்போ முப்பத்தி மூணு நிபந்தனையுடன் கூடிய இது, அதாவது கண்டிஷனல் பெயில்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இப்ப கண்டிஷனல் அப்ரூவல் கொடுத்திருக்காங்க.
நிபந்தனைகள்.
என்னுடைய அந்த இடத்துல எனக்கு ஒரு விமர்சனம் வருது. அதுல ஒரு நிபந்தனை என்னன்னா, நீங்க வந்து ரோட்ல வந்து கொடி வைக்க கூடாது.
சரி, இது இது வரைக்கும் நடந்த மாநாட்டுல யாருமே கொடி வைக்கலையா? சமீபத்துல சேலத்துல வந்து இளைஞரணி மாநாடு திமுக நடத்தினாங்களா? அப்ப மாநாட்டுக்கு முன்னாடி எத்தனை நாட்கள் கொடி இருந்துச்சு, மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கொடிகள் எடுக்கப்படாம எத்தனை கிலோமீட்டருக்கு திமுகவுடைய கொடிகள் அங்க இருந்துச்சுல்ல? அப்ப இந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் விஜய்க்காக கிரியேட் பண்றீங்களாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இது ஏற்கனவே இருந்து திமுகவுக்கு இந்த நிபந்தனைகளை நீங்க வச்சு திமுகவும் கொடியெல்லாம் எதுவுமே கட்டாம இருந்து மாநாடு நடந்து ஆளாளப்பட்ட ஆளுங்கட்சி திமுக இதாங்கும் போது vijay புதுசா வர்றதுக்கு உனக்கு என்னப்பாங்கிற கேள்வி கேட்கலாம். அப்ப இந்த இடத்துல வந்து சில விமர்சனங்கள் வர அளவுக்கும் செய்கைகள் நடக்கப்படுது. ஓகே, இப்பதான் நாங்க வந்து எங்களுக்கு இதெல்லாம் தெரிய வருது, அதனால நாங்க இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளை போடுறோம். அப்ப நேத்து வரைக்கும் நாங்க தப்பு பண்ணோம், இன்னைக்கு நாங்க கரெக்ட் பண்ணிக்க முடியாதான்னு கூட போலீஸ் கேட்கலாம். நியாயமான வார்த்தை தான், பண்ணுங்க. அப்ப இதை எஸ்ஓபியா மாத்துங்க. இனிமேல் யாரு மாநாடு நடத்தினாலும் இந்த மூணு முப்பத்தி மூணு நிபந்தனைகளை நீங்க கொண்டு வாங்க. அப்ப எல்லாத்துக்கும் சட்டம் பொதுவானது, எல்லாத்துக்கும் சமத்துவமானதுங்கிறத மக்கள் நம்பிட்டு போறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து விஜய்க்குன்னு மட்டும் நீங்க சில கேள்விகள் கேட்கும் போது அது வந்து விமர்சிக்கப்படுது. அது உண்மையா பொய்யாங்கிறதுலாம் அடுத்தது. அப்ப இது மத்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முப்பத்தி மூணு நிபந்தனைகள் யாராவது இன்னைக்கு திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு கொடுத்துருக்கீங்களா? மாநாடு நடத்தும் போது இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள்னு இல்ல, ஸ்டேஜுக்கு வந்து இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் இது வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கூப்பிட்டு இந்த ஸ்டேஜினுடைய இதை வந்து நீங்க அப்ரூவல் வாங்கணும், அவங்களோட சர்டிபிகேஷன் வாங்கணும்னு சொல்றீங்க. இது வந்து திமுக மாநாட்டுக்கு நடந்திருக்கா? சர்டிபிகேஷன் வாங்கியிருக்காங்களா? அப்ப இது எல்லாமே கேள்விகள் வரும் இல்லையா? நீங்க ஒரு பொது வழியில நீங்க வந்து வைக்கும் போது எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தானே, யாருக்குமே யாருமே விமர்சனத்துக்கு மீறின ஆட்கள் கிடையாது. அப்ப யாரா இருந்தா என்ன நமக்கு இப்ப இதே வந்து போலீஸ் வந்து நல்லது செய்யுங்கிறது நம்மளே சொல்றோம், அவங்களே வந்து ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு அப்ரோச் பண்ணும்போது நம்ம அதை விமர்சனமா வைக்கிறோம். ஏன் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டுன்னு?
இல்ல சார், இதை வந்து ஊதி பெரிதாக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா போலீஸ் வந்து நிறைய ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் அடிப்படையில வந்து இந்த கண்டிஷனல் அனுமதி அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இப்ப பக்கத்திலே பார்த்தோம்னா ஹைவே, அது சென்னை திருச்சியோடைய ஹைவே. ஸோ நிறைய வாகனங்கள் அதை பாஸ் ஆன் பண்ணி போகுது. அங்கே வந்து கொடி வைக்கிறாங்க அப்படின்னா அதுல சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இது வரைக்கும் எந்த மாநாடு ஹைவேல வைக்காம உள்ளூர் குக்கிராமத்துல போய் வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்லை சார், ஒரு சேஃப்டி மெஷரா வந்து கேட்கறது அப்படின்றது வந்து அது போலீஸ் போலீஸ் தரப்புல நிச்சயமா கேட்பாங்களா?
வரவேற்கிறேன், நான் அதை தான் சொல்றேன், இதெல்லாம் வரவேற்கிறேன் கண்டிப்பா. இதெல்லாம் வர கண்டிப்பா இதெல்லாம் வரவேற்கிறோம்.
காவல்துறையுடைய கடமை தானே அது. ஆனா அதெல்லாம் வந்து அரசியலாக மாத்தப்படுதான்னு கேட்கிறேன்.
எப் இது எப்ப அரசியலாக மாற்றப்படும்னா, விஜய்க்கு மட்டும் ஒரு கண்டிஷன், மத்த மாநாட்டுக்கெல்லாம் அந்த கண்டிஷன் இல்லைன்னா கண்டிப்பா இது அரசியல பார்க்காம எப்படி பார்க்க முடியும்? அதான் நான் சொன்னேன், இப்ப இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளையும் ஒரு எஸ்ஓபியா பண்ணிடுங்க. இனிமேல் யாரு மாநாடு வந்தாலும் இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள் உண்டுன்னு சொல்லிடுங்க. Then it will become an S O P. யாருமே அதை வந்து அரசியல்னு பேச மாட்டாங்க, அதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே வந்து ரைட்ஸ் இருக்காது. போலீஸ் அவங்களுடைய கடமையை கட்டாயம் செய்யணும். ஏன்னா at end of the day விஜயனுடைய கட்சியோ ரசிகர்களோ யாரோ கஷ்டப்பட போறது ஒரு பிரச்சனைனா பொதுமக்கள் தான். அப்ப அந்த பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்க வேண்டியது வந்து போலீஸ். அப்ப அது வந்து அவங்க செய்யறதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். ஒரே கேள்வி என்ன எழுதுனா, இந்த நிபந்தனைகள்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுகளுக்கு பொருத்தமாயிருக்கா, இல்ல இனிமேல் நடக்க போற மாநாட்டுகளுக்கெல்லாம் இந்த முப்பத்தி மூணு கண்டிஷனும் நீங்க வைக்க போறீங்களா, இல்ல இனிமேல் நடக்க போற ஒவ்வொன்றுக்கும் வைக்கிறோம், சரி இது முன்னாடி நாங்க கேட்கல, ஏன் கேட்கல முதல் கேள்வி. இல்ல இனிமேல் வர மாநாட்டுக்கு போறோம் வைக்க போறீங்களா ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரா, ஓகே வெரி குட், இன்னையில இருந்துனாச்சுக்கு நீங்க கரெக்டா பண்ணுங்க, பாராட்டுறோம். அப்போ இது ஆளுக்கு தகுந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ங்கிறது இல்லாம ஒரு கண்டிஷன்னா எல்லாத்துக்கும் பொதுவா இருந்தாதான் அதுக்கு பேர் கண்டிஷன். அதை தான் நம்ம விமர்சனமா வைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.